Vijay அரசியலுக்கு வராருன்னு சொன்னால் எழுதி வச்சுக்கோங்க, அஜித் வந்து தன்னுடைய சப்போர்ட்டை அதுக்கு தெரிவிப்பார் அப்படின்னு நான் சொன்னேன். எப்படிங்க Vijay க்கும் அஜித்துக்கும் ஒரே சண்டை, அதை எப்படி பண்ணுவார் அப்படின்னு கேட்டால், தேங்க்யூன்ட்டு போகக்கூடியவரை வலுக்கட்டாயமாக கருணாநிதி ஐயா சம்மந்தப்பட்ட ஒரு மீட்டிங்கை கூட்டிகிட்டு வந்து ஐயா என்னை ரொம்ப வற்புறுத்துறாங்கன்னு அவர் சொல்லி ரஜினிகாந்த் உள்ளே பூந்து அது அஜித்துடைய கார் ரேஸை பற்றிலாம் Udhayanithi பேசினதெல்லாம் வேஸ்ட்டு. அஜித் இதுலேருந்து தெல்ல தெளிவாக ஒதுங்கி இருக்கார். வாய்ப்பு கிடைச்சும் நேர்மையாக இருக்கிறதுங்கிறது இரநூறு பேருக்கு ஒருத்தர்னு தான் நான் சொல்லுவேன். அது பல முறை நான் பேசியிருக்கேன். இப்போ கேள்வி என்ன அப்படின்னா, பெண்கள்னா பலவீனமான, நீங்கள் சொன்ன ஒரு குற்றச்சாட்டில் அவங்க வந்து நிலம் வாங்க போகிறாங்க, அவங்க கேஷ் எடுத்துகிட்டு போகிறாங்க, நாலு மணி நேரம் தேடுறதுக்கு அந்த மாதிரி எதுவும் இல்லையே. மோப்பநாய் எடுத்துகிட்டு போக முடியாதா? பீளமேடு காவல் நிலையத்துக்கு மோப்பநாய் கிடையாதா? ராத்திரி நேரத்தில் நம்ம டாஸ்மாக் சரக்குக்கும் அடித்து கொண்டிருக்கக்கூடிய எல்லா போலீஸையும் சொல்லலை, நல்ல போலீஸும் நிறைய பேர் இருக்காங்க. அடித்து கொண்டிருக்கிறவனுக்கு என்னத்தை தெரியும்? தயவுசெய்து பெண்களை நான் உங்களுக்கு கொண்டு ரிக்வஸ்ட் பண்ணிப்பேன், ராத்திரியில் நடந்து போகிறதுங்கிற மாதிரிலாம் ரிஸ்க் எடுக்காதீங்க. ஏன்னா நம்ம திமுக தான் ஆட்சியில் இருக்குது. தயவு செஞ்சு அந்த தப்பை பண்ணாதீங்க. அறுபது வயசுக்கு மேலே கம்பி எண்ணினா சாப்பாடு ஆட்டோமேட்டிக்கலாக சர்க்கரை இல்லாமல் கஞ்சி குடிக்கிற மாதிரி ஆகும். இது அவங்க உடல் நலத்துக்கு இன்னும் நல்லதாக போய் இன்னொரு முப்பது வருஷம் அதிகமாக வாழ்வதற்கு வாய்ப்பு. ஆண்டவன் என்ன மாதிரியான வரம் திமுக கொடுத்துருக்கான்னு பாருங்க. எல்லா அயோக்கியத்தனங்களையும் ஐம்பது வயசில் பண்ண விட்டுட்டு
kovai பாலியல் வன்கொடுமையை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல இன்னொரு அதிர்ச்சிகரமான சம்பவம் நடந்திருக்கு சார். கார்ல வந்துட்டு பெண்ணை வந்துட்டு கடத்து போகக்கூடிய ஒரு சிசிடிவி காட்சி வெளியில வந்திருக்கு. எப்படி பாக்குறீங்க சார் இந்த சம்பவத்தை?
இல்லை, இதில் வந்து நம்ம குற்றங்கள் உலகம் பூரா நடக்குது. பட்டு பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் கண்டிப்பாக உலகம் பூரா நடக்குது, Tamilnadu டிலேயும் நடக்குது. திமுக ஆட்சிங்கிறதுனால ஒரு ஒரு வருடமும் அது அதிகமாகி கொண்டு போகுது. அது வந்து ஒரு வரி. ரெண்டாவது வரி, அப்படி ஆண்கள் தூண்டப்படுவது, பெண்களை பார்த்தா ஆண்கள் தூண்டப்படுறதுங்கிறது வந்து தொண்ணூற்றி ஒம்பது புள்ளி ஐந்து சதவிகிதம் வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொள்ளுகின்றவர்கள் அல்லது வாய்ப்புகளை பயன்படுத்தி கொள்ளுகின்றவர்கள் அல்லது வாய்ப்புக்காக காத்து கொண்டிருப்பவர்கள். வாய்ப்பு கிடைச்சும் நேர்மையாக இருக்கிறதுங்கிறது இரநூறு பேருக்கு ஒருத்தர்னு தான் நான் சொல்லுவேன். அது பல முறை நான் பேசியிருக்கேன். இப்போ கேள்வி என்ன அப்படின்னா, பெண்கள்னா பலவீனமானவங்க. நீங்கள் சொன்ன ஒரு குற்றச்சாட்டில் அவங்க வந்து நிலம் வாங்க போகிறாங்க, அவங்க கேஷ் எடுத்துகிட்டு போகிறாங்க. அப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருது, இன்றைக்கும் நிலம் வாங்குறதுக்கு செக்கோ வங்கியோ கிடையாது. கைட்லைன் வேல்யூக்கு செக்கும் மார்க்கெட் வேல்யூக்கு கேஷும் இன்றைக்கி அப்படியே தான் இருக்குது. ஸோ திமுக ஒன்றும் மாற்றங்களை ஏற்படுத்தலை. ரெண்டாவது உங்களுக்கு என்ன தெரியுது, அவங்க ரெண்டு பேருக்கு லொக்கேஷன் கொடுத்துருக்காங்க. ரெண்டு பேரில் ஒருத்தர் வந்து அவங்க அப்பா, இன்னொன்று வந்து அவங்களுடைய புருஷன். ஸோ இந்த இடத்துல போகிறாங்கங்கிறத வந்து திட்டமிட்டு தப்பு பண்ணணும் அப்படின்னு சொன்னால் அதை அந்த புருஷனாகவோ அல்லது அப்பாவாக தான் இருக்க முடியும். அப்பா பண்ணுறதுக்கு வாய்ப்பு இல்லை, புருஷன் பண்ண வேண்டிய அவசியம் இருக்கா இல்லையாங்கிறது நாளைக்கு தான் தெரியும். கேள்வி என்னன்னா, ஒருத்தர் வந்து போகிறாங்க, பணம் இருக்குது அவங்க கிட்டங்கிறது, இல்லைன்னா டிரைவர் இவங்ககிட்ட பணம் இருக்குது, இவங்க நிலம் வாங்க போகிறாங்க. நிலம் வாங்க போகிறாங்கன்னா Tamilnadu டில் கேஷோட தான் போவாங்க. ரொம்ப சிம்பிள். இந்த மாதிரியான விஷயத்தை தான் நாம் கான்சென்ட்ரேட் பண்ண முடியும். Tamilnadu டில் திருத்த முடியும்னா, நாளைக்கு ஒரு கூட்டணி ஆட்சி வந்ததுன்னா இந்த மாதிரியான விஷயங்களை தான் திருத்துறதுக்கு முயற்சிகள் எடுக்கணும். உடனே உத்தரப்பிரதேசில் எல்லாரும் கைட்லைன் வேல்யூவில் வாங்குறாங்களா, மத்திய பிரதேசத்தில் எல்லாரும் கைட்லைன் வேல்யூவில் வாங்குறாங்களான்னா, உங்களை வந்து நீங்கள் ஏன் பாஸ் ஆகலைன்னு கேட்டால் அவன் மட்டும் ஃபெயில் ஆகல ஃபெயில் ஆகலையான்னு கேட்குறீங்க. நீ ஏன் ஃபெயில் ஆன அப்படின்னு கேட்டால், இல்லை நான் வந்து பயங்கரமாக உயர்ந்திருக்கேன், அதனால நான் ஒரு சதவீதம் குறைஞ்சா கூட உனக்கு தப்பாக தெரியுது அப்படிங்கிறீங்க. உங்ககிட்ட பேசி பிரயோஜனம் இல்லை. ஆனால் போலீஸுக்கு ஒரு தகவல் தெரிந்த உடனே அவங்க போகக்கூடிய அளவில் இருக்கணுங்கிறது தான் kovai மாணவி விஷயத்தில் நடக்காமல் இருந்தது. அவன் ஃபோன் பண்ணியிருக்கான், அவனை ட்ராக் பண்ணிட்டாங்க. அதற்கப்புறம் அது என்ன ஒரு நாலாயிரம் ஏக்கரா நாலு மணி நேரம் தேடுறதுக்கு? அந்த மாதிரி எதுவும் இல்லையே. மோப்பநாய் எடுத்துகிட்டு போக முடியாதா? பீளமேடு காவல் நிலையத்துக்கு மோப்பநாய் கிடையாதா? ராத்திரி நேரத்தில் நம்ம டாஸ்மாக் சரக்குக்கும் அடித்து கொண்டிருக்கக்கூடிய எல்லா போலீஸையும் சொல்லலை, நல்ல போலீஸும் நிறைய பேர் இருக்காங்க. அடித்து கொண்டிருக்கிறவனுக்கு என்னத்தை தெரியும்? ஸோ ஒரு கேஸினுடைய இஷ்யூவை மட்டும்தான் நம்ம பேச முடியுமே தவிர அதற்கான காரணியங்கள் எல்லாம் திமுகவுக்கு ஓட்டு போட்டது நம்பர் ஒன், அவர்கள் ரவுடிகளை நம்பி நிற்கிறது நம்பர் டூ, மோசமான ஒரு சரக்கு டாஸ்மாக்குங்கிற பேரில் கொடுக்கப்படுவதும், போதையில் வந்து கஞ்சாவெல்லாம் தாண்டி நம்ம எங்கேயோ இருக்கோங்கிறதும், பெண்களுக்கு எதிரான பாலியல் குற்றச்சாட்டுங்கிறது யதார்த்தமாக எல்லா ஊர்லேயும் நடக்குது. இங்கே அது வந்து இன்னும் உத்வேகத்தோடு நடக்குது அப்படிங்கிறது மட்டும்தான். காந்தி சொன்னாருங்கிறதுக்காக தயவுசெய்து பெண்களை நான் உங்களுக்கு கொண்டு ரிக்வெஸ்ட் பண்ணிப்பேன், ராத்திரியில் நடந்து போகிறதுங்கிற மாதிரிலாம் ரிஸ்க் எடுக்காதீங்க. ஏன்னா நம்ம திமுக தான் ஆட்சியில் இருக்குது. தயவு செஞ்சு அந்த தப்பை பண்ணாதீங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இரநூறுல ஒருத்தர் தான் வாய்ப்பு கிடைத்தும் பயன்படுத்தாத ஒரு ஆண்கள். அப்போ நூற்றி தொண்ணூத்தொம்போது பேர் உங்கள் முன்னாடி தப்பு பண்ணுறதுக்கு தான் வருவான். அதை நீங்கள் தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. சுதந்திரம் இல்லையான்னு கேட்டால் இதுதான் உங்கள் சுதந்திரமான்னு கேட்டால் எனக்கு தெரியல. பெண்களுக்கான சுதந்திரம்னு நான் நினைக்கிறது அவங்க எதை செய்யக்கூடாதுன்னு நினைக்கிறாங்களோ அதை அவங்கள செய்ய வைக்கிறது தான் சுதந்திரம் பண்றது. அவங்க என்னெல்லாம் செய்யணும்னு நினைக்கிறாங்களோ அத்தனையும் செய்ய வைக்கிறது சுதந்திரமே கிடையாது என்னை பொறுத்தவரைக்கும்.
ஊழல் வழக்கு தொடர்பாக அடுத்ததாக இப்ப டிவிஎஸ்சி பாத்தீங்கன்னா அந்த டிரான்ஸ்ஃபார்ம் கொள்முதல் ஊழல் தொடர்பாக முதற்கட்ட விசாரணை தொடங்கியிருக்காங்களே. தேர்தல் நேரத்துல திமுக தொடர்ச்சியாக சிக்கல் ஏற்படுமா சார் இந்த ஊழல் வழக்குல?
டிவிஎஸ்சி ஒரு பிரச்சனையை எடுத்துக்கிறது ஆச்சரியமான ஒரு விஷயம். ஏன்னா டிவிஎஸ்சி கண்ட்ரோல் இருக்கிறது அரசாங்கத்தோட தான். ஆனால் இடி நாளைக்கு வர்றதுக்கு முன்னாடி நாம் வந்து சில விஷயங்களை எடுத்து பேசிடுவோம் சொல்லியிருக்கலாம். நீதிமன்றம் எங்கேயாவது அழுத்தங்கள் கொடுத்துருக்கலாம். ஆனால் எனக்கு நல்லா தெரியும், நாலு வருஷத்துக்கு முன்னாடி அண்ணாமலை ஐயா அதெல்லாம் சொன்னார். ஐயா இந்த மாதிரியான ஊழல் எல்லாம் டான்ஜெட்கோல நடக்குது, இதையெல்லாம் நீங்கள் சரி பண்ணாமல் நீங்கள் கடனை எப்படி திருப்பி அடைக்க போறீங்கிறத சொன்னார். நம்ம படிச்சிருக்கோம், மறந்து போயிட்டோம், வேற பிரச்சனை வந்துருச்சு. ஆக இதெல்லாம் செந்தில் பாலாஜியை டார்கெட் பண்ணுறதுக்காக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறது எல்லாமே ரொம்ப தப்பு. டிவிஎஸ்சி பண்ணியிருக்காங்களா, ஆச்சரியமா இருக்கே அப்படின்னு வேணா சொல்லுங்க. திமுக ஆட்சியிலையா, ரொம்ப ஆச்சரியமா இருக்கே அப்படின்னு வேணா சொல்லுங்க.
எப்படி ஊற்றி மூட போகுது அப்படிங்கிறத மட்டும் நானும் நீங்களும் புரிந்து கொள்ளலாம்.
இப்போ அமைச்சர் நேரோட ஊழல் வந்துட்டு இப்போ சமீபத்தில் வந்துச்சு, அதன் தொடர்ச்சியாக இப்போ டிவிஎஸ்சி முன்பு காட்டுறாங்க. அடுத்ததாக இன்னும் பல அமைச்சர்களோட ஊழல்லாம் வெளியில் வரலாம் அப்படின்னு சொல்லப்படுகிறது இல்லை சார்?
சரி, நீங்கள் இந்த மாதிரி நியூஸ் பேப்பர் படிக்கும்போது அடுத்த மூணு மாதத்தில் தேர்தல் வரப்போகுதுங்கிற எண்ணத்தோட படிக்காதீங்க. அப்படி நீங்கள் படிச்சீங்கன்னா இது தேர்தலுக்காக பண்ணுற மாதிரி உங்களுக்கு தோணும். பிஜேபி மட்டும்தான் இந்தியாவில், ஏன் காங்கிரஸ் கூட பல இடங்களில் என்ன கேட்குதுன்னா ஒரே நாடு ஒரே தேர்தல் கேட்குது. அதை முடிச்சிட்டிங்கன்னா இந்த பிரச்சனையெல்லாம் யதார்த்தமாக நடக்கிறதாகத்தான் உங்களுக்கு தெரியுமே தவிர தேர்தலுக்காக உள்நோக்கத்தோட காழ்ப்புணர்ச்சியோடு நடக்கும். நேரு ஐயா நேர்மையாக இந்த பதவிக்கு வந்த இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த பணபலத்துக்கு பின்னாடி வந்திருக்க முடியாதுங்கிறது அங்கே இருக்கக்கூடிய எல்லாருக்கும் தெரியும். இதை நீங்கள் எப்படி நிரூபிக்க போறீங்கிறது மட்டும்தான் கேள்வி. இந்த விஷயத்தில் அசிங்கமாக மாட்டிட்டார் இந்த இருபத்தஞ்சு லட்ச ரூபா முப்பத்தஞ்சு லட்ச ரூபா விஷயத்தில். ஏன்னா அந்த கோடிங் சிஸ்டம் பத்து ரூபாய் எல்லாமே சேர்ந்து அவருக்கு எதிராக நடக்க போகுது. ஆனால் ஆயிரம் கோடி விஷய டாஸ்மாக் விஷயத்துலையும் நாம் இப்படி தான் நம்பினோம். ஸோ எது தடுக்குது நீதிமன்றத்தை அல்லது யார் தடுக்கிறாங்க அப்படிங்கிறது தான் கேள்வியாக இருக்குது. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் திமுகவில் இருக்கிறவங்க எல்லாருமே கம்பி எண்ண போகிறாங்க. என்ன ஒரு வரம் வாங்கிட்டு வந்திருக்காங்கன்னா, அறுபது வயசுக்கு மேலே கம்பி எண்ணினா சாப்பாடு ஆட்டோமேட்டிக்கலாக சர்க்கரை இல்லாமல் கஞ்சி குடிக்கிற மாதிரி ஆகும். இது அவங்க உடல் நலத்துக்கு இன்னும் நல்லதாக போய் இன்னொரு முப்பது வருஷம் அதிகமாக வாழ்வதற்கு வாய்ப்பு இருக்கு. ஆண்டவன் என்ன மாதிரியான வரம் திமுக கொடுத்துருக்கான்னு பாருங்க. எல்லா அயோக்கியத்தனங்களையும் ஐம்பது வயசில் பண்ண விட்டுட்டு ஐம்பது வயசு அறுபது வயசுக்கு மேலே சிறைக்குள்ளே போய் தன்னுடைய நல்லா உடம்பை நல்லா ரெடி பண்ணிக்கிட்டு திரும்பி வந்து அதே தப்பை பண்ணுற அளவுக்கு ஹெல்ப் பண்ணி வச்சிருக்கான்னு வேணால் வருத்தப்படுங்க. இதை நான் பொறாமையில் சொல்லலை.
கரூர் விஷயத்துல ajithkumar அவர்கள் பேசியது தொடர்பாக அவருக்கு எதிராக திசை திருப்பப்படுதா, Vijay க்கு எதிராக திசை திருப்பப்படுது அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஒரு அறிவிப்பு வெளியில் வந்திருக்குல்ல சார், பத்திரிகையாளர் மூலியமாக.
அஜித் பேசும்போது நாலு விஷயத்தையும் பேசியிருக்காரு. நடத்துகிறவங்களுக்கு ஒரு நோக்கம் இருக்கணும், கூட்டம் கூட்டினா தான் அது வந்து புகழ்னு நினைக்கக்கூடாது சொல்லியிருக்காரு. நாலு விஷயத்தையும் சொல்லியிருக்காரு. நான் என்னுடைய பேட்டிகள் எல்லாத்தையுமே இருபத்தி எட்டாம் தேதி நியூஸ் ஜேக்கு முதல் முதல்ல கொடுத்த பேட்டியிலிருந்து நான் தொடர்ந்து இதைத்தான் சொல்லியிருக்கேன். ஐயா Vijay வந்து இப்படி ஒரு கூட்டத்தை காட்டணுங்கிற அவசியம் இல்லை, அவரும் வீட்டில் படுத்து தூங்குறேன்னு தான் சொல்கிறாரு, வீட்டில் இருந்தபடியே என்னால் அரசியல் செய்ய முடியும்னு தான் சொல்கிறாரு. நீங்கள் தான் வரிஞ்சு கட்டி அவரை வந்து வாங்க வெளில வாங்க, கலை அரசியல் கல அரசியலுக்கு வாங்க, கல அரசியலுக்கு வாங்கன்னு இழுக்கிறீங்கன்னு நான் சொன்னேன். அஜித் அதை சொல்லியிருந்திருக்கலாம். ஆனால் அவர் Vijay க்காக சொல்லலைங்கிறதே அதுக்கு பதில். Vijay க்காக சொல்லலை, அவர் என்ன சொல்றாரு, கூட்டம் கூட்டினா தான் அது அரசியல்னு நினைக்காதீங்க, தெளிவாக தான் பேசியிருக்காரு. பாதுகாப்பு கொடுக்க முடியலன்னா தயவு செஞ்சு ஒத்துக்காதீங்க, நிறைய எல்லா நாலு குவாட்ரண்ட்டையும் தெளிவாக பேசியிருக்காரு எனக்கு தெரிஞ்சு. அதுக்கு அவர் மறுப்பு கொடுக்கணுங்கிற அவசியமே கிடையாது. நான் உங்களுக்கு உங்கள் பேட்டிலையும் சரி, பேசு தமிழா மற்ற இதில் நான் பேசும்போதும் சரி ஒன்று சொன்னேன், நாளைக்கு Vijay அரசியலுக்கு வராருன்னு சொன்னால் எழுதி வச்சுக்கோங்க, அஜித் வந்து தன்னுடைய சப்போர்ட்டை அதுக்கு தெரிவிப்பார் அப்படின்னு நான் சொன்னேன். எப்படிங்க Vijay க்கும் அஜித்துக்கும் ஒரே சண்டை, அதை எப்படி பண்ணுவார் அப்படின்னு கேட்டால், இவர் சைக்கிள் ஓட்டிட்டு வரும்போது அவரும் சைக்கிள் ஓட்டிட்டு வந்தார். அஜித் வந்து எங்கே ஒதுங்கணுமோ அங்கே தெளிவாக ஒதுங்கிடுவார், Vijay எல்லா இடத்துலையும் ஒதுங்கிடுவார். இதான் அவங்க ரெண்டு பேருடைய கதை. ஆனால் ரெண்டு பேருமே சைக்கிள் ஓட்டிட்டு வந்தாங்க ஏதோ ஒரு நிர்பந்தத்துக்கு. அப்போ அஜித்துக்கு ஏற்கனவே கோபம், நான் ஒரு ஆக்டரு, நான் வந்தால் நடிக்கிறேன், நீங்கள் பார்க்குறீங்க, சந்தோஷம், ரசிகர் மன்றம்லாம் எதுவும் வேண்டாம், தேங்க்யூன்ட்டு போகக்கூடியவரை வலுக்கட்டாயமாக கருணாநிதி ஐயா சம்மந்தப்பட்ட ஒரு மீட்டிங்கை கூட்டிகிட்டு வந்து ஐயா என்னை ரொம்ப வற்புறுத்துறாங்கன்னு அவர் சொல்லி ரஜினிகாந்த் உள்ளே பூந்து நடந்ததெல்லாம் உங்களுக்கு தெரியும். ஸோ அஜித் வந்து இந்த மாற்றத்தை நோக்கி இருக்கார். Udhayanithi யால் அஜித்தை வாங்க முடியாது. Vijay எதிர்ப்பதற்காக அஜித்துடைய கார் ரேஸை பற்றிலாம் Udhayanithi பேசினதெல்லாம் வேஸ்ட்டு. அஜித் இதுலேருந்து தெல்ல தெளிவாக ஒதுங்கி இருக்கார். ஆனால் தேர்தல் போது கண்டிப்பாக அவர்கிட்ட இருந்து அறிவிக்கை வரும், அதில் எந்த மாற்று கருத்தும் இருக்காது. ஸோ அஜித் பேசுனதில் எந்த குழப்பமும் இல்லை, அவர் மறுப்பு தெரிவிக்கணுங்கிற அவசியமும் இல்லை. ஒரு நடுநிலையாளராக அவருடைய கருத்தை தெரிவிச்சிருக்கார். ஒரு வரி சேர்த்து இருந்திருக்கலாம். விஜயும் இதையே தான் சொல்லி வீட்டில் இருந்து நான் அரசியல் பண்ணிக்கிறேன், என்னுடைய தொண்டர்களை வச்சே நான் பார்த்துக்கிறேன்னு சொல்றாரு. உங்களால் நான் வெளில வந்தால் எனக்கு பாதுகாப்பு கொடுக்க முடியாதுன்னு சொல்றாரு. ஆனால் வர சொல்றீங்க, வந்தாரு, வந்ததுக்கு அப்புறம் பாதுகாப்பு கொடுக்க மாட்டேன்றீங்க, நாற்பத்தோரு பேர் செத்து போயிட்டாங்க. இவ்வளவுதான் நாம புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம்.
இரண்டு கட்சிகளிடையே தான் போட்டி அப்படின்றத மீண்டும் வந்துட்டு Vijay அவர்கள் உறுதிப்படுத்தியிருக்காரு. எப்படி பாக்குறீங்க?
நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், ரெண்டாவது நிலைக்கு ரெண்டு கட்சிக்கு தான் போட்டி. ரெண்டாவது நிலையில யார் வரப்போறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா தவெகவுக்கும் திமுகவுக்கும் தான் போட்டி. அதுல ரெண்டாவது வரப்போறது யாரு, மூணாவது வரப்போறது யாருங்கிறது தான் கேள்வி. தலித் வாக்குகள் அதிகமாக இருக்கக்கூடிய, ஏன்னா பெண்கள் வாக்கு Tamilnadu பூரா ஒரே மாதிரி தான் அதிகமாக இருக்கும், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அவங்களும் வந்து சீரியஸாக ஓட்டு போட்டுருவாங்க. சிறுபான்மையினர், தலித் நண்பர்கள் அல்லது பட்டியல் இனத்தவர், இவங்களுடைய வாக்கு கண்டிப்பாக எந்தெந்த இடத்துலேருந்து போக போகுதுங்கிறது நமக்கு பார்க்கணும். இவ்வளவுதானே வழியா ரெண்டாம் இடத்துக்கு தான் அவங்க ரெண்டு பேருக்குள்ள போட்டி. இதை மனசுல வச்சுட்டு தான் Vijay சொல்றாரு. முதலாம் இடத்துக்குன்னு அவர் சொல்றாராங்கிறது எனக்கு தெரியல.
Ajithkumar அவர்கள் வந்துட்டு சினிமா உலகில இருந்தாரு. அவர் வந்துட்டு அவருக்கும் தனியா ஒரு உலகத்துல இருந்தாரு. ஆனா இப்போ வந்துட்டு அரசியல் கருத்து தெரிவிக்கிறார் அப்படின்னா மறைமுகமா தெரிவிக்கிறாருன்னா எப்படி சார் பாக்குறது? அவரு
நீங்கள் பத்திரிகையாளரை நீங்கள் நல்லா ஞாபகப்படுத்துனீங்க. ஆனால் ஒரு ஃபிலிம் ப்ரமோஷன் சார், ஒரு ஆக்ட்ரஸ் உட்காந்துருக்காங்க. அந்த ஆக்ட்ரஸ் கிட்ட பற்றி நீங்கள் அந்த படத்தை பற்றி பேசுறதுக்காக தான் உங்களுக்கு காசு கொடுத்து கூப்பிடுறாங்க. நீங்கள் ஒன்றும் ஒரு படம் ரிலீஸ் ஆகுது, இது இந்த நாட்டுக்கு தெரிவிக்கணும்னுலாம் வரல. உங்கள் எல்லாருக்குமே தெரியும், ஒரு ஆளுக்கு ஃபோன் பண்ணி எனக்கு இந்த மாதிரி மீடியா வரணும்னு சொல்லிட்டா அவர் ஒரு நாற்பது பேரை கூப்பிட்டு வந்துடுவார். அப்படியெல்லாம் டிவி இருக்கா, அப்படியெல்லாம் யூடியூப் இருக்கான்னு உங்களுக்கு அப்போ தான் தெரியும். எல்லாருக்கும் ஒரே மாதிரி ஐநூறு ரூபாயை கொடுப்பாங்க. இப்படி தான் நான் பார்த்துருக்கேன். இது வந்து ஒரு தொழிலான்னு கேட்டால் இதை தினக்கூலின்னு நீங்கள் சொன்னாலும் நான் அதை வந்து பெருசாக எடுத்துக்க மாட்டேன். அந்த பெண் நீங்கள் அவங்கள எப்படி தூக்கினீங்க, அவங்க எவ்வளோ எடை இருப்பாங்கன்னு ஒரு அறிவாளி கேட்டிருக்கான். இதை நானும் நீங்களும் பார்க்கும்போது ஆ ஹீரோ கிட்ட எப்படி கேட்குறாரு பாரு அப்படி தோன்றதுக்கு ஆனால் வாய்ப்புகள் இருக்குது. கவிஞர் வைரமுத்து ஃபிஃப்டி கேஜி தாஜ்மஹால்னு எழுதியிருக்காரு, அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. ஆனால் அந்த பெண்ணுக்கு அது எப்படி இருக்கும்? பாடி ஷேமிங்காக இருக்குமா இருக்காதா? அப்போ அது என்ன சொல்லுது, இது ஒரு ஸ்டூபிட் கொஸ்டின் அப்படிங்குது. அவன் ஒரு யூடியூபர். யூடியூபருடைய வேலை என்ன? கூட்டத்தோட கூட்டமாக நின்று பேசுறது தான். பத்திரிகை துறை பத்திரிகையாளர்னா இது அண்ணாமலை பல முறை சொல்லிட்டாரு, இப்போ அதெல்லாம் அவர் பேசுறது இல்லை, ஏன்னா இதெல்லாம் கடந்து வந்துட்டார். பத்திரிகையாளர்னா ஒரு கம் கம்பெனியில் வேலை செய்கிறான், ஒரு பத்திரிகையில் வேலை செய்கிறான். நாளைக்கு ஏதாவது ஒன்று தப்பாக பேசிட்டா அதுக்கு அந்த பத்திரிகை பொறுப்பெடுக்கும். இல்லை யாராவது கூட்டு மிரட்டினா அவனை தூக்கி வேலையை விட்டு தூக்கிடுவாங்க. இதுதானே யதார்த்தமாக நடக்கும். யூடியூபர்லாம் இப்போ நான் வந்து ஒரு பெரிய யூடியூபர்னு நான் மனசில் நினச்சிட்டு போய் கேள்வி கேட்குறேன்னா ஸ்டாலின் கிட்ட இப்படி என்னால் கேள்வி கேட்க முடியுமா?
இந்த மாதிரியான விஷயங்கள் இவங்க தான் போய் கேட்க முடியுமா? அவங்க ஒரு நடிகை, அவங்க வந்திருக்காங்க ப்ரமோஷன், அவன் சண்டை போடுறான். அந்த பொண்ணு பாவம் சொல்லுதுன்னா, நான் ஒருத்தி தான் இங்கே பொண்ணு இருக்கேன், நீங்கள் எல்லாரும் ஆண்களாக இருக்கீங்க, யாருமே எதிர்க்க மாட்டேங்கிறீங்களேன்னு கேட்குது. இதை விட ஒரு நிராயுதபாணியாக ஒரு பொண்ணு வந்து பேச முடியாது. அந்த தமிழ் நடிகைன்னு நினைக்கிறேன், அந்த பொண்ணு நல்லா வரணுன்றது மட்டும் என்னுடைய வாழ்த்துக்கள். நீங்கள் பத்திரிகை பற்றி கேட்டதுனால சொல்கிறேன். நீ போனதோ பெய்ட் நியூஸ் போடுறதுக்கு. சோத்தை போட்டாங்களா, பந்தியில் தின்னனா, இலையை அவங்களே எடுத்தாங்களா, தண்ணியை குடிச்சனா, வாழ்த்திட்டு வந்தியா, அதான் உன்னுடைய வேலை. நான் செய்தாலும் அதுதான் அந்த வேலை. அப்புறம் எதுக்கு தேவையில்லாமல் ஒரு கான்ட்ரவர்சியை கிரியேட் பண்ணுறீங்க? இப்படியெல்லாம் நான் கே நான் பதில் என்ன சொல்லியிருப்பேன், உங்களுடைய எடை என்னன்னு கேட்டிருந்தா உங்கள் அம்மா எடையை விட கொஞ்சம் கம்மி, உங்கள் தங்கச்சி எடையை விட கொஞ்சம் ஜாஸ்தின்னு பதில் சொல்லியிருப்பேன். இது அவன் லெவலுக்கு நான் கீழே இறங்க வேண்டிய அவசியத்துக்கு வர்றதுக்கான பதில். இப்படித்தான் இருக்காங்க. ஸோ இவங்க திரும்ப திரும்ப போய் ஒரு அஜித்தை பார்த்த உடனே என்ன கேட்கணும், கார் ரேஸ் எப்படி இருக்குன்னு, அடுத்த படம் எப்படி வரும்னு சொல்லும். இன்னைக்கு எப் அவர் சம்பந்தம் இல்லாமல் ஒரு தேர்தலில் அவரும் பெட்ரோல் விலை டீசல் விலை ஏறி இருக்குன்னு தான் அவர் சைக்கிளில் வந்தார். அவர் ஒன்றும் அரசியல்வாதி இல்லாமலாம் ஒன்றும் இல்லை. ஆனால் நல்லா ஒதுங்கி இருக்கார். என்னை சும்மா கூப்பிடாதீங்க, எனக்கு வந்தால் இந்த மாதிரி பேசிட்டு இருந்தால் ஒதுங்கி இருக்கார். ரஜினி மாதிரி தன்னுடைய நிஜ தோற்றத்திலேயே தான் வராரு, எந்த மாற்றங்களும் இல்லை. அவர்கிட்ட போய் நீங்கள் கேள்வி கேட்டால் அவர் பதில் சொல் நோ கமெண்ட்ஸ்ன்னு சொல்கிறாருன்னு வச்சுக்கோங்க. நான் பலமுறை சொல்லியிருக்கேன், அண்ணாமலை கிட்ட நீங்கள் கேள்வி கேட்குறீங்க, அவர் இதுக்கு நான் பதில் சொல்ல விரும்பலன்னு சொன்னால் அதையே நீங்கள் விவாதமாக மாற்றுவீங்க. அப்போ அவர் என்ன சொல்லணும், இப்படி பண்ணணுமா? அப்போ அவர் பதில் சொன்னோடனே அதை ஒரு பூதாகரமாக கொண்டு வரீங்க. இதை விட மட்டமான ஒரு துறை இவ்வளவு கேவலமாக இறங்கியிருக்குங்கிறதுனால எப்படி பத்திரிகையை படித்து எனக்கு ஏதாவது ஒரு அறிவு இருக்குன்னா நான் வளர்த்துக்கிட்டேன்னு எனக்கு தான் தெரியும். அப்படி அப்படி ட்ரிக் பண்ணி இப்படி கிளேக்கா எப்படி கொண்டு வந்தா இருப்பார் அப்படின்லாம் நம்ம சிலாகிச்சிருக்கோம். இதையெல்லாம் பார்க்கும்போது எனக்கு கோடம்பாக்கம்.